ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பெண்கள் தினம்தோறும் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான யோகா பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. அது வேற எதுவும் இல்லை, பட்டர்ஃப்ளை போஸ். அதை தித்லி ஆசன் இல்லைன்னா பதகோணாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது எப்படி செய்யறதுங்கிறத பார்த்துட்டு அதோட பெனிஃபிட் என்னெல்லாம்னு பார்க்க போகிற குட்டி பதிவு தான் இது. நீங்கள் டிவி பார்த்துக்கிட்டே இருக்கும்போதோ இல்லைன்னா சும்மா இருக்கும்போது பேசிகிட்டு இருக்கும்போது எனி டைம் நீங்கள் வந்து இதை செய்ய முடியும். ரொம்ப எளிமையானது. காலோட ரெண்டு சோலையுமே அப்படி டச் பண்ணி வச்சுக்கிறோம். அண்டு உள்ளே பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட உடம்பு ஒட்டி கேப்பை கம்மி பண்ணி கொண்டு வர முடியுமோ கொண்டு வரீங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் ரெண்டு கையாலையும் இப்படி நம்ம லாக் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா up and down, up and down. So தொடைய முடிஞ்ச அளவுக்கு கீழே கொண்டு போகணும். ஸோ அப்படி நம்ம ஒரு 10 10 கவுண்ட்ஸாக பண்ணதுக்கப்புறம் இப்படி அப் அண்ட் டவுன் பண்ணும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் உங்களோட ஸ்பைன், அப்பர் பாடி ஸ்பைன் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும். கூணு போட்டு உட்காரக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக வச்சுட்டு பண்ணுறீங்க. ஸோ ஒரு 10 to 20 counts இப்படி அப் அண்ட் டவுன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே அப்படியே கால் முன்னாடி முன்னாடி வந்திருக்கும். Then again அதை அட்ஜஸ்ட் பண்ணி திரும்பவும் உடம்பு ஒட்டி உள்ளே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு திரும்பவும் இதே மாதிரி up and down, up and down செய்யுங்க. ஸோ இது எளிமையான ஆசன், யார் வேணாலும் செஞ்சிடலாம். பெனிஃபிட் என்னெல்லாம் பாருங்கள். இன்னர் தைஸ், குரீன்ஸ் இந்த ஏரியாலாம் எவ்வளோ நல்லா ஸ்ட்ரெச் ஆகுதுன்னு பாருங்கள். அண்ட் உங்களோட ஆங்கிள், முட்டு, இடுப்பு, இது எல்லாத்தோட மொபிலிட்டி, ஃப்ளெக்சிபிலிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் லேடிஸோட ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம், நம்மளோட யூட்ரஸை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி யூரின் லீக்கேஜ் ஆகிற இஷ்யூஸ்லாம் இருக்கும், அந்த மாதிரி இது இல்லாமல் பிளாடரை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி இங்கே உள்ள ஆர்கான்ஸ் எல்லாம், கிட்னி, இது எல்லாத்தையுமே ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணுற ரொம்ப எளிமையான யோகா போஸ் இது. ஸோ சைடு வியூலேருந்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இப்படி நிமிர்ந்து உட்காரணும் அப்படின்னு. இப்படி கூணு போடாமல் ஸ்ட்ரெயிட் நல்லா நிமிர்ந்து உட்காந்து நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு இதை கீழே வரணும், தர பக்கத்தில் வரணும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணணும். ஸோ இப்படியே நீங்கள் ஒரு 20 20 கவுண்ட்ஸ் ஒரு 5 செட்ஸ் இப்படி பண்ணி முடிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறமா just inhale, exhale and down. குனிய ட்ரை பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ மொதல் நாளே போய் டச் ஆயிராது. ஸோ டெய்லி பர்ஃபார்ம் பண்ண பண்ண உங்களுக்கு போய் இப்படி காலை டச் பண்ண முடியும். ஸோ அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி வர்றதுக்கு டைம் எடுக்கும். அதை டெய்லி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா வரும். ஸோ இப்படி நீங்கள் கீழே குனியும் போது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம வயிற்றில் உள்ள ஆர்கன்ஸ் வயிறு அமுங்குதுன்னு பாருங்கள். ஸோ இது பெல்லி ஃபேட் குறையிறதுக்கும் இது ஹெல்ப் பண்ணும். ஸோ லூஸாக இருக்கிற பெல்லி ஃபேட் மசில்ஸ் எல்லாம் ஸ்ட்ரென்தன் ஆகி உங்களுக்கு டைட்டன் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ ஒரே ஒரு எளிமையான யோகா போஸ், ஆனால் எவ்வளோ பெனிஃபிட் பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே டெய்லி இதை செஞ்சுட்டு வாங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு யோகாவோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.